என்னுடைய வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் என்னுடைய புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட் பெரும் ஜ அருட் சிவ நேரீசார் அருட்பேரு நீலை வாழ் அருட்சிவதியாம் பெரும் ஜோதி ஆகம முடிமேன் ஆரணமுடிமே ஆக நின்றோங்கிய அரு பெரும் ஜோதி ஈக நீலை போருளாய் பரநீலை போருளாய் அகமரப்போருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிகபரத்து இரண்டின் மேல் போருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பேரும் ஜோதி ஊரை கடந்த ஒரு பெருளி மேல் அரை செய்தோங்கும் அருட்பேரும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கையும் ஆக்கமுருளிய அருட்பேரும் ஜோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி ஏராணீலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆராறு காட்டிய அருட்பெரும் ஜோதி യ്യമും തീരി അരുത്തനത് ഉടമ്പുൾയ്യമും നീക്കിയ അരുപേരും ജോതി ഒന്നേന ഇരണ്ടേന ഒന്നീരണ്ടേന ഇവ അന്റേന വിളങ്ങിയ അരുപേരും ജ്യോതി ഓതാത് ഉണന്ട ஒளியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி ஔவியம் மாதியோர் ஆரும் தவிர்த்த பேர் ஔவியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி திருநிலை தனிவேளி சிவவேளி எனும் ஓர் அருள்வேளி பதிவாளர் அருட்பெரும் ஜோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வேளி எனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி சுத்த മ്ഞാന സുഗോദയവിളിയനും അതുവിതയരുപും ജോതി തൂയ കലാന്തരുവിളിയനും ആയ സിചരുപറും ജ്യോതി ഞാന യോഗ നടത്തരുവിളിയനും ஆனியில் சிற்சபை அருட்பேரும் ஜோதி விமல போதாந்த மாமை பொருள் வெளியேனும் அமல சிற்சபையில் அருட்பேரும் ஜோதி பெரியநாதாந்த பெருநீலை வெளியேனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பேரும் ஜோதி சு വേദാതൂരിയേൽവെളിയേനും അത്തോ സിചരുചോതി സുത്ത സിത്ത സുഖപ്പേരുവളിയനും അത്ത സിചരുചോതി തകരമ്യാന തനിപ്പേരുവളിയേനും അകരനിലപ്പതിരുപേരും ജോതി തത്തുവാതീത തനിപ്പോരുൾവിയനും അത്തിരു അമ്പലത്ത് അരുപേരും ജ്യോതി സച്ചിതാനന്ദ തനിപ്പറവളിയനും അച്ചലത്ത് അരുപേരും ജോതി சாகா கலை நீலை தழைத்திடு வெளியேனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி காரண காரியம் காட்டிடுவெளியேனும் ஆரண சிற்ச